இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட் ஆனால் இங்கே வந்து நிறுத்திடுவாங்களாம். காட்டுக்குள்ளார அலோடு கிடையாதான். இப்போ தான் காலைல திறந்து விட்ருக்குறாங்க. அதனால் நம்ம காரு, பஸ்ஸு, லாரி, கண்டெய்னர் எல்லாம் கிளம்பி போயிருங்க. இந்த இடம் வந்து எந்த இடம்னா பண்ணாரி மாரியம்மன் கோவில். பண்ணாரி மாரியம்மன் கோவில். குரங்கெல்லாம் வந்து ஆடுது. பிள்ளைய தூக்கிட்டு போகிறாரு. பிள்ளைங்களோட சாப்பிட்றாரு. வரங்க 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 வரங்க. எல்லாம் பக்கத்தில் இருந்து பார்க்க முடியாதுல்ல, பிள்ளைங்களோட இருக்கிறாங்க குடும்பத்தோட. ஓடு குழந்தைங்களோட பாசம். நம்ம வந்த வண்டி இதாங்க, திருமலை தெய்வம். இந்த க்ரீன் கலரில் இருக்குது பாருங்க, அந்த வண்டியில் தான் நம்ம வந்துருக்குறோம். இப்போ வந்து இந்த காட்டு வழியாக போக போகிறோம். இந்த எங்கே எந்த இடத்துல இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா பண்ணாரி அம்மன் கோவிலில் இருக்கிறோம். இப்போ வந்து இந்த காட்டு வழியாக ஏற போகிறோம்.